Welcome to Sarasus Samayal. என்னடா சரசம்மா கோழியோட நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி. ஒரிஜினல் நாட்டுக்கோழி அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து இப்போல்லாம் அழிஞ்சிருச்சுங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் இருக்கும். இது பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது. இது வந்து சேவல், இது வந்து வெடக்கோழி. இந்த கோழியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கோழியை பற்றிய விஷயங்கள் எல்லாமே நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. அப்புறம் இந்த கோழி ரசம், அதாவது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு செஞ்சு காட்டுறேன். இதை வந்து மாப்பிள்ளை கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழி வந்து ஊருக்கு ஊர் பேர் மாறுபடுங்க. விடைக்கோழி, சிறுவிடைக்கோழி, சித்து விடைக்கோழி, மாப்பிள்ளை கோழி, இந்த மாதிரியெல்லாம் வந்து பேர் வைக்கிறாங்க. இதை வந்து எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் அரவக்குறிச்சி நட்பு எனக்கு வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கோழியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க.
இந்த ஃபோட்டோவில் இருக்க தம்பி தான் எங்களுக்கு கோழி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு வந்து ஜூனியர் இவங்க, அரவக்குறிச்சி தாங்க. தம்பி பேர் இக்பால். இவங்க வந்து அரவக்குறிச்சியில் பிறந்தாலும் ஆஸ்திரேலியாவில் பட்ட மேற்படிப்பு பிஹெச்டி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து குப்பம்ங்கிற ஊரில் இருக்காங்க, கிருஷ்ணகிரி பக்கத்தில். அங்கே வந்து டாக்டர் பாபுன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதையும் எங்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இப்போ ரீசண்டாக வந்து கொடிசியாவில் இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த இவங்க போட்டிருந்த இந்த ஸ்டாலுக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இவங்கக்கிட்ட இந்த சிக்கன் வந்து மீட்டாகவும் கிடைக்கும். நீங்கள் கோழி வேணும்னாலும் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசலாம். இவங்க ரொம்ப படிச்சிருந்தாலும் இவங்க தேடல்கள் அதிகமாக இருந்ததால் ஆர்கானிக் இந்த மாதிரி கோழி வளர்ப்பு இதையெல்லாம் தேர்ந்தெடுத்து சிறப்பான முறையில் பண்ணிகிட்ருக்காங்க.
சிறுவிடை கோழி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பொசுக்கிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறுவிடை கோழியில் வந்து இந்த மாதிரி முட்டைகள் உள்ளே இருந்துச்சுங்க. நான் இப்போ உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேங்க. அப்புறம் அந்த க்ளீன் பண்ணுறவங்க, எங்கள் பக்கத்தில் இருக்க கடையில் தான் நான் க்ளீன் பண்ணேன். அந்த க்ளீன் பண்ணுறவங்க சொன்னாங்க, நம்ம ஊர் கோழிலாம், அதாவது பெருவிடை கோழியில் வந்து நல்ல வயசானதுக்கு அப்புறம் தான் அந்த முள் வரும். இது வந்து பாருங்க, சின்ன கோழியாக இருக்கும்போதே காலில் வந்து இந்த மாதிரி முட்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இது வந்து ரொம்ப நல்லது, நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு அந்த கடைக்காரங்களே கூட சொன்னாங்க. இதை தான் வந்து நமக்கு பாபுவும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பாபு கிட்ட இந்த கோழிகள் வந்து நிறைய இருக்குங்க. யூடியூப் பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு இதை வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இந்த கோழியை இன்னைக்கு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. Thank you, thank you Iqbal. அவங்களோட ஃபுல் நேம் வந்து இக்பால் தாங்க. அங்கே போனதுலேருந்து பாபு ஷேக்னு கூப்பிட ஆரம்பிச்சு இப்போ அந்த மாதிரி தான் கூப்பிட்றாங்களாம். இந்த கோழியை பற்றின தகவல்களும் உங்களுக்கு நான் வீடியோ இடையில சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், கோழி பார்த்தா சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு ஃபுல் முட்டை இருக்குது பாருங்களேன். நல்லா ஓட்டோடையே இருக்குங்க. இது இன்றைக்கி பொரிக்கிற முட்டைன்னு நினைக்கிறேன். அப்புறம் உள்ளேயுமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக எக்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இது எல்லாமே முட்டை தாங்க. இப்போ கோழியில் உள்ளே இருந்த முட்டைங்க. இதை நம்ம தனியாக கூட வேக வச்சுக்கலாம். இந்த குட்டி குட்டி எக்ஸ் எல்லாம் நம்ம வந்து குழம்புலேயே போட்டுடலாம். அந்த காலத்துலலாம் புது பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு வந்தாங்க அப்படின்னா வெடக்கோழி தான் அடித்து சாறு வைப்பாங்க. ஊர்ல எல்லாம் கிராமத்தில் இன்றளவும் நடக்கிறது வழக்கங்க.
புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கிறதால இந்த கோழிக்கு வந்து மாப்பிள்ளை கோழி அப்படின்னு பெயர் வச்சதாகவும் பாபு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
இதில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை சாப்பிடும்போது நீங்களே கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க. அதோட மருத்துவ குணங்கள் எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட வந்து நரம்புக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, கை கால் ரத்த ஓட்டத்துக்கு இது ரொம்ப நல்லது இந்த கோழி. தகவல் எல்லாமே வந்து இக்பால் நம்மக்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த கோழி வச்சு தான் இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அதாவது சிறுவிடை கோழி தண்ணி குழம்பு செய்ய போகிறோங்க. நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு அப்படின்னாலே நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் நான் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கறி குழம்பு தூள், இந்த கறி குழம்பு தூளில் பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, மல்லி, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வறுத்து போட்டு தான் அரைச்சிருக்கோம். எங்களோட Sarasus food products masala தான். இதை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேங்க. நம்ம எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி கூட செய்யலாம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மெயினாக தேவைங்க. அப்புறம் தக்காளி இதெல்லாம் பேருக்கு ஒன்று போட்டால் போதும். இன்றைக்கி நான் சட்டியில் தான் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு பண்ண போகிறேங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் நாட்டுக்கோழி இதில் சேர்த்துடலாங்க. சிக்கன் வேகிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றும் பாதியமாக அம்மியில் தட்டி கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாமே சேர்த்து ஒரு கிலோ வரும். அதுக்கு தகுந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கறி நல்லா பிறண்டு வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்துக்கலாங்க. இடித்து சேர்த்தா இந்த குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்குதுங்க. இதை பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் வதக்கிக்கலாம். ஒரு அடுப்பில் கறி வதங்கிட்டு இருக்குதுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்குமே நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேங்க. தாளிப்புக்கு கொஞ்சம் பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ரொம்ப சின்னதாக இருக்கனால முழுசாக அப்படியே தான் சேர்த்துறேங்க. ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் நறுக்கி சேர்த்துருங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு தக்காளி மட்டும்தான் நான் போடுறேன். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கெல்லாம் தக்காளி குறைவாக தான் சேர்க்கணுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியும் கொஞ்சம் நல்லா மைய வதங்கிடுச்சு. இப்போ இதை சிக்கனோட சேர்த்துடலாம்.
உப்பு நம்ம முன்னாடியே கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இப்போவும் தேவைக்கு சேர்த்துடலாங்க. சட்டிலே வேகிறதால ரொம்ப நேரம் வேகணுங்க. இது நல்லா கொதிப்பிடிச்சு வேகுதுங்க. இந்த சமயத்தில் ஒரு மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் அடுப்பை. கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி நாட்டு வெங்காயம் கிடச்சிதுங்க, அதனால தான் சின்ன சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி நாட்டு வெங்காயம் கிடச்சா இந்த கோழி குழம்புலாம் போடும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போது வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்குங்க. குழம்புக்கு தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு பக்கம் சிக்கன் வெந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விடவே இல்லை. எவ்வளோ தண்ணி இதிலிருந்தே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா உருண்டு திரண்டி வரணும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வேக விட்டுறணும். நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த விளக்கெண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணுங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு கறி குழம்பு தூள் சேர்க்கலாங்க. நான் இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பை சிம்லேயே தாங்க வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. வதக்கின வெங்காய கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன், அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வெங்காய கலவை நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ வெந்துட்டுருக்க கோழி குழம்பு கலவையில் இதை சேர்த்துடலாங்க. நல்லா ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி மூடி போட்டு சிக்கனை நல்லா வேக வச்சாச்சுங்க. இன்னுமே நல்லா வெந்து வரணுங்க. இஞ்சி பூண்டு கலவையிலேயே ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம வெங்காயம் அரைச்ச கலவையை சேர்க்க போகிறோங்க. அந்த காலத்துலலாம் அதுவும் அடுப்பில் செய்வாங்க, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கூட கலக்கி போடுவாங்க. அது ஒரு ருசி தாங்க. நல்லா அடுப்பு பற்ற வச்சு தீ எரித்து விட்டு அதுலேயே நல்லா கறி வெந்து வந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் தான் செய்கிறோம், இருந்தாலும் சட்டியில் செய்யலாமே அப்படிங்கிற ஆசையில் இன்றைக்கி நான் இதில் செஞ்சிட்ருக்கேங்க. நல்லா பெரட்டி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் ஜாரை கழுவிட்டு அதுலேயே தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சாரை வைக்கிறனால தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மல்லி இலை தூவலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் பார்க்குறதா இருந்தால் கூட பார்த்துட்டு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூளும் சேர்க்குறேன். இப்போ ஓப்பன் பண்ணி கொதிக்க விட்டப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேங்க. இப்போ நான் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு ஒரு மூடி போட்டுறேங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். மூடி போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிடணுங்க. நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே சாதம் வடித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்குங்க. அதனால் நான் சாதம் வடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வெந்துருச்சு, வடிச்சிட போகிறேங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் ரொம்ப குறைவான அளவு இந்த குழம்புக்கெல்லாம் சேர்த்தா போதுங்க. இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம், கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதை அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் சோம்பு கசகசா கலவை அரைச்சாச்சுங்க.
ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷமே இருக்குங்க. நல்லா வேக விட்டுட்டேன் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. அப்பப்போ இடையிடையே பெரட்டி விட்டுக்கிட்டேங்க. நாட்டுக்கோழி குழம்பு வாசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லா ஜம்முன்னு வருதுங்க. நமக்கு கண்ணில் பார்த்தாவே தெரியும் வெந்திருக்கான்னு. ஆல்மோஸ்ட் வெந்துருச்சுங்க. எதுக்கும் ஒரு கறியை பிச்சு பார்த்துடலாம்.
எலும்பை விட்டு கறி நல்லா எடுக்க வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு வெந்துடணும்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவை இதில் சேர்த்துடலாங்க. மறுபடியும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க, அப்புறமா இறக்கிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. ஃபைனலாக இந்த மாதிரி மூடி போட்டு வெந்தால் தான் அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்து நல்லா வரும். அடுப்பை நல்லா குறைச்சி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டேங்க. தேங்காய் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி அடுப்பை சிம்லேயே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி குழம்பு பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளோட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, சிறுவிடை கோழி குழம்பு ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்டியில் வைக்கிறதுல என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, நம்ம சட்டியில் வச்சா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனாலுமே அப்படியே பாருங்கள் அது கொதிச்சுட்டே இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அப்படியே கொதிநிலை இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கிராமத்து ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சுங்க. ஊரில் அம்மாலாம் முந்தியெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் நானும் இன்றைக்கி சட்டியில் செஞ்சுருக்கேன். சிறுவிடை கோழி தண்ணி குழம்பு ரெடியாக இருக்குங்க. அதுவும் வடித்த சாதத்தில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி இதை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் சளி இருக்கவங்களாம் இந்த குழம்பு அப்படியே கொஞ்சம் குடிக்கலாம். குடித்தா சளியெல்லாம் வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிருங்க. அதுவும் ஊரில் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு எடுத்து கொடுப்பாங்க சளி இருக்கும்போது. அந்த சளிக்கு வந்து அருமருந்துங்க இந்த நாட்டுக்கோழி குழம்பு. நான் செஞ்சு காட்டினா இந்த சிறுவிடை கோழி குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நாட்டுக்கோழி குழம்பு குடிக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் குடிக்க போகிறேன். டேஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க. நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது சிறுவிடை கோழி அப்படிங்கிறதுனாலயே நோ தெரியல, டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. ஏன் பாரம்பரியம் மாறாமல் செஞ்சுருக்காங்க, அதுவும் சட்டியில் செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அல்டிமேட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த சிறுவிடை கோழி கிடைச்சா செஞ்சு பாருங்கள்.
நான் எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, எங்கள் பாப்பா எல்லாருமே சாப்பிட்டோங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் கொடிசியா வரைக்குமே இந்த கோழியை பற்றின தகவல்களை கொண்டு போய் எல்லாருக்கும் நிறைய சேனல் மூலமாக தெரியப்படுத்தின தம்பி பாபுக்கு நம் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கலாங்க. அவங்க மூலமாக நானுமே நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். விவசாய ஆர்வலர் அப்படிங்கிற சேனலில் வந்து இன்னுமே விரிவாக இந்த கோழியை பற்றி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த கோழி புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் ரொம்ப ஃபேமஸ். அதனால் வந்து கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டாங்கன்னா நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னும் பாபு நமக்கு சொன்னாங்க. அதே சமயத்தில் மீட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ஸ்க்ரீன்லேயுமே நான் அவங்களோட Contact number கொடுக்குறேங்க.
தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. பாரம்பரியமான இந்த கோழியை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்டையும் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு காரணமாக இருந்த பாபுவுக்கு இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேங்க. இதே ரக கோழியில் இடித்த குஞ்சு சாறுன்னு செய்வாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு சொன்னாங்க. குட்டியாக ஒரு கோழி குஞ்சும் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு சூப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் இன்னொரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேங்க.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த கோழியை பற்றிய தகவல்கள், இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின இந்த சிறுவிடை கோழி குழம்பு எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைக்கைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.